ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணி தெரிக்க விடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ஒட்டுமொத்த கோடம்பாக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு நியூஸு பயங்கர வேகமாக காட்டு தீ மாதிரி பரவிட்டு இருக்கு. அதாவது கமல் சாரும் ரஜினி சாரும் சேர்ந்து படம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதை யார் ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வலை பேச்சியோடைய பிஸ்மி அவர் தான் வந்து மொத மொத போட்டு விட்டு அந்த மாதிரி ஒரு தீயை கொளுத்தி விட்டார். அதாவது லாங் டைமுக்கு அப்புறம் திரும்பி நடிக்க போகிறாங்க ஆச்சு ஊச்சுன்ட்டு. பட் நம்ம ஏற்கனவே சொன்னது தான் இது. Rajini sir and Kamal sir career வந்து முடியும் பொழுது இது நடிப்பாங்கன்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். பட் இது நான் இவ்வளோ சீக்கிரம் எக்ஸ்பெக்ட் பண்ணல. But it's going to happen அப்படிங்கிறது தான் வந்து தகவல். அப்போ நடந்தால் இண்டஸ்ட்ரி பயங்கரமாக 1000 கோடியா 2000 கோடியா அப்படின்னு சொன்னால் ஹலோ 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 வெயிட் பண்ணுங்க. 1000 கோடி 2000 கோடி அவ்வளோ ஈஸி கிடையாது. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதை உள்ள வேண்டும், நல்ல பேன் இண்டியன் படமாக இருக்கணும் அப்படின்னா அதுவும் கிடையாது வெங்காயம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா புஷ்பா 2லாம் என்ன வெங்காயத்துக்கு கதை இருந்துச்சு அது போலையா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் நல்ல படமாக இருந்தால் ஒரு கதையோட ஃபாஸ்ட் ஓரியன்டில் ஒரு ஃபேஸில் பண்ணக்கூடிய ஒரு ஆள் இப்போதைக்கு யார் பண்ணுவா? கே எஸ் ரவிக்குமார் பண்ணணும். கே எஸ் ரவிக்குமார் அவுடேட் ஆகிட்டாருன்றாங்க. ஏஆர் முருகதாஸ் பண்ணணும், அவரும் வந்து வாய்ப்பு இல்லை. அடுத்து நீங்கள் ராஜமௌலி அவர்களை வந்து போகலாம். பட் ராஜமௌலி வந்து இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ உடனே கொடுக்க முடியாது. ஸோ யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இப்போ லோகேஷ். ஏன்னா கூலி வந்து ஒரு மிக்சட் ரிவ்யூ வந்ததுனால அவர் தன்னை ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு அவசியத்தில் இருக்கிறதுனால எப்படி கேஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். சரி, Kamal Haasan அவர்கள் ஹீரோவா ரஜினிகாந்த் அவர்கள் ஹீரோவா, Kamal Haasan அவர்கள் வில்லனா ரஜினிகாந்த் அவர்கள் வில்லனா, அதெல்லாம் வந்து அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். It's going to be a very good treat for the both fans அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா எல்லாத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸில் இருக்கும். பட் ரஜினி அவர்களுக்கு ஷேடோவா கமல் இருப்பார், பின்னாடி வந்து தகதிமி தக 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 தோம் அப்படின்ற மாதிரி போட்டு விட்றாங்க லோகேஷ். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான ஒரு வெயிட்டேஜில் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுற மாதிரி, அப்புறம் வந்து ஏதாவது தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ற மாதிரி, இல்லை ஏதோ ஒன்று என்ன யோசிச்சு வச்சிருக்கீங்கன்னு தெரியல. But it's going to be a ageing gangster story அப்படின்றாங்க. அதாவது வயதான கேங்ஸ்டர் தாதாக்கள் உடைய கதை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதில் டிஏஜிங் கண்டிப்பாக இருக்கும். இவன் எப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டுனா கூலியில் அதை ட்ரை பண்ணிட்டாங்க. தக் லைஃப்லையும் கமல் சார் ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ ரெண்டு பேருமே வந்து அவங்கவுங்க சின்ன வயசில் எப்படி இருக்காங்க, ரெண்டு பேரும் அப்படி கை கோர்த்து அப்படின்னு வரும் பொழுது அப்படியே தளபதியோட இதை வந்து ரீக்ரியேட் பண்ணும் பொழுது அதெல்லாம் வந்து பயங்கர கூஸ் பம்ஸாக இருக்க போகுது தேட்டரில் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ டிஏஜிங்கில் கம்ப்ளீட்டாக அந்த ஒர்க் வந்து இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏஐயில் கமல் சார் படிச்சிருந்ததுக்கான ரீசனும் இதுதான் அப்படின்றாங்க. ஸோ மேபி கமல் சார் ஒரு கதை எழுதிட்டு இருக்கார்ல, அந்த கதை என்ன ஆச்சு, KH237 என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த கேள்வி உங்களுக்கு வரும். இந்தியன் 3 என்ன ஆச்சுன்ட்டு. அதுதான் எனக்கும் புரியல. ஏன்னா KH237 இப்போதைக்கு ட்ராப் பண்ணுறாங்க ஒரு பக்கம், கைதி 2 வந்து அது கிடையாதுன்றாங்க. இதை முடிச்சுட்டு இதுதான் ரொம்ப பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸு. இந்த வாரம் சண்டே வந்து ஒரு போஸ்டே வரப்போகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பரப்பி விட்றாங்க. இதில் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது தெரில. ஆனால் ரஜினி சாரும் கமல் சாரும் படம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது உறுதி. ஓகே, ராஜ்கமல் இன்டர்நேஷ்னலில் தான் பண்ண போகிறாங்க ஆர்கேஎஃப்ஐயோடைய இதில். ப்ளஸ் ரெட் ஜெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. இவ்வளோ தான் matter. So maybe red giant வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காசு இன்வெஸ்ட் பண்ணி இப்போ இந்தியன் 3 2 எப்படி வந்து அவங்க வந்து ரிவைவ் பண்ணாங்களோ அந்த மாதிரி இதையும் வந்து கொண்டு வந்துட்டு ரஜினி அண்ட் கமல் சாரை சேர்த்து வச்சு ஒரு படம் பண்ணுறதுக்கு லோகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற அப்டேட் அப்படிங்கிறது தான். ஸோ கோலிவுட் வந்து பயங்கரமான ஒரு ஃபயரில் இருக்குது. காலிவுட் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா உலுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது உண்மையா பொய்யா, நம்புறோமா நம்பலாமா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு தோணிட்டாலும் வெயிட் பண்ணுவோம், லெட்ஸ் அஃபிஷியலாக ஏதாவது வரட்டும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. பட் பேன் இண்டியன் படமாக எடுங்க, கலெக்ஷனுக்காக நான் 1000 கோடி 2000 கோடி எடுக்கணுன்றதுக்காக தயவு செஞ்சு எடுக்காதீங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய தாட் ப்ராசஸ். லோகேஷ்க்கு ஒரு சின்சியர் கமல் சார் ஃபேனாக இருக்கனால நீங்கள் உள்ளே இருக்கும் பொழுது கொஞ்சம் அந்த இதெல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல ஸ்டோரியில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். எப்படி கமல் சார் தான் ஆன்லைன் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த ஸ்டோரிக்கு. ஸோ மேபி அதை டெவலப் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். But it's a stand alone film, not LCU அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, எதுவாக இருந்தாலும் சரி வரட்டும் அப்படிங்கிறது தான். சரி, நாயகன் படத்துடைய சில்வர் ஜூப்ளி அப்போ ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதாவது அந்த படத்துடைய இனிஷியலான ஒரு ப்ரொடியூசர், சரியா, அவர் வந்து இறந்துட்டாராம். கிட்டத்தட்ட அமிதாப் பச்சன்லேருந்து பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் இறங்கிட்டாங்களாம். அவங்கள ஹோட்டல்லே தங்க வச்சு ஃபங்க்ஷன் கேன்சல்னு சொல்லிடுங்க, ஏன்னா அவர் செத்து அதுக்கு மேலே நான் விருது வாங்குறதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அந்த டைமில் அவங்களுக்கு உண்டான அந்த மரியாதைலாம் கொடுத்து ஃபங்க்ஷன்லாம் திருப்பி ரிட்டர்ன் ஃப்ளைட் அனுப்பி விட்டு நல்லா பாதுகாப்பாக அனுப்பி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ செலவு அவங்களுக்கு, அவங்க மூலமாக ஒரு இது பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் விட்டு தள்ளிட்டு கமல் சாருடைய நேர்மை அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு வந்து தெரியுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் வடை அப்படின்றதெல்லாம் கமல் சார் எப்பயுமே சொல்றது கிடையாது. விக்ரமும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இதில் சொல்லியிருப்பார், 600 700 கோடி போகுது அப்படின்ற மாதிரி ஒரு இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா சரி, சூப்பர் சிங்கர் ஏதாவது சொல்லியிருப்பார். பட் அது அஃபிஷியலாக ராஜ்கமல்லேருந்து 4 days 404, 5 days 508, 6 days 607 அப்படின்ற மாதிரி உருட்டுறதுக்கு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து கிடையாது. அந்த மாதிரி உருட்டவும் தெரியாது அப்படிங்கிறது தான் கமல் சாருடைய நேர்மைக்கு இன்னொரு உதாரணம் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சார் 66ல் நம்ம எஸ்பி முத்துராமன் அவர்கள் கமல் சாரை பற்றி ஒரு காணொலி வந்து அமைச்சிருக்காரு. அதாவது ஒரு வாய்ஸ் மெசேஜ் மாதிரி வந்து அமைச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, கமல் சாருடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது அந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும் இன்னும் அந்த டெடிகேஷன் அவர்கிட்ட இருந்து போகவே இல்லை. ப்ளஸ் அவர் நிறையா கற்றுக்கிறாரு. இப்போ கூட ஏஐயில் ஏதோ வந்து படிச்சுட்டு வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அந்த ஆர்ட்டை இன்னமும் வந்து சாக விடாமல் அப்படியே எடுத்துகிட்டு போகிற அந்த ஒரு பார்ட் கமல் சார்கிட்ட, Kamal Haasan கிட்ட நான் ரொம்ப ரசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து இதை வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சார் விஐடி சென்னையில் ஒரு ஸ்பீச் பேசியிருப்பார், I have known by my failures அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியரும் கிரிட்டிசிசம் தான் அவருடைய ஸ்டெப்பிங் ஸ்டோன் ஆஃப் சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ தக் லைஃப், இந்தியன் 2 அப்படி வந்து ஓஞ்சி போகாமல் வாங்க திருப்பி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு படம் பண்ணுறதுக்கு ரெடி. ப்ளஸ் தோல்வியை ரொம்பலாம் வந்து கேர் பண்ணிக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு அது கேர் பண்ணி உட்காந்துட்டு இருந்தால் அப்படியே தான் உட்காந்துட்டு இருப்போம், நம்ம அடுத்த இதை நோக்கி போகணும் அப்படின்ற மாதிரி அவருடைய அந்த கோட் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது விஐடியில் அவர் சொல்லி மாணவர்களுக்கு உற்சாகப்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அடுத்து கமல் சார் போட்டது வந்து இந்த திருமாவளவன் கழுத்தில் போட்டிருந்தாருல, அது 2 கிராம் தான்ப்பா அது கோல்டு, எதுக்கு இந்த வெட்டி விளம்பரம் அப்படின்னு. ஏங்க அது ஏற்கனவே சொல்லிட்டாங்கல்ல, தங்கம் முலாம் பூசப்பட்ட வெள்ளி தான். 1 கிலோ வெள்ளிங்க, 1 கிலோ வெள்ளினா ரேட் என்ன ஆச்சு? சும்மா கிடைக்குது. சும்மா இது எதுக்கு அந்த பில்டப் தங்கம் போடுற மாதிரியே? உனக்கு என்னடா பிரச்சனை? உட்காந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் ஒரு மேட்ருன்னு அவங்க அவருடைய அன்புக்கு பண்ணுறாங்க. திருமாவளவன் அதை அக்செப்ட் பண்ணிட்டாரு, அதோட முடிஞ்சு. உனக்கு என்ன பிரச்சனை, நீ தங்கத்தை போடு வைரத்தை போடுன்னு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எப்படி வயிறு எரிஞ்சு சாவறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்டா அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. அடுத்து ரஜினி அவர்கள் கமல் சாருடைய நட்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பாலச்சந்திர சார் வந்து படம் எடுக்கும் பொழுது 2 பேரையும் தூங்க விட மாட்டாங்க, ரஜினியும் கமலையும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ரஜினி சார் வந்து கமல் சார் தோளில் சாஞ்சு தூங்குறதும், கமல் சார் ரஜினி சார் சாஞ்சு தூங்குறதும், அந்த ஆலமரத்துக்கு கீழே நின்றுட்டு நான் பெரிய ஆள் ஆயிடுவேன்டா, நீயும் பெரிய ஆள் ஆகணும்டா, நம்ம தான்டா இண்டஸ்ட்ரி அப்படின்ற மாதிரி அப்போ வந்து 2 பேர் பேசியிருக்காங்க. அவங்க தான் இப்போ டாப்பில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது சரி 2 பேரும் கடைசியாக முடிச்சாங்கன்னா படம் வந்து இன்னும் பயங்கரமாக இருக்க போகுது. ஸோ லோகேஷு கைவிட்டுறாதப்பா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. அடுத்து குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சன் நியூஸ் வந்து ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அது கமல் சார் சொல்கிறாரு, நான் மட்டும் அதை எடுக்க முடியாதுங்க, ஏன்னா இப்போ கூட்டணி ஆயிடுச்சு டிஎம்கே. ஸோ அவங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட பேசி கலந்துரையாடி நான் சொல்கிறோன்னு சொல்லிட்டாரு. உடனே எம்பி Kamal Haasan அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் எடுப்பது தான் இறுதி முடிவு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்படி சொல்லவே இல்லையடா. இந்த எச்ச சன் நியூஸ் இருக்காங்க பாருங்க, டக்குன்னு அதை திருச்சி போடுறதுல அவங்கள மாதிரி ஒரு 1ஆம் நம்பர் ஃப்ராடுக்காரங்களை பார்க்கவே முடியாது. எவ்வளோ கேடுகட்ட பயலுக்கு பாருங்க. கமல் சார் பேசுனது வேற, இவங்க சொன்னது வேற அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம ஊர்வசி அவர்கள் கமல் சாரை பற்றி ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. என்னன்னா, மகளிர் மட்டும் அந்த டைமில் எவனுமே தொட மாட்டான், ஏன்னா கிளாமர் வந்து அப்போ கொஞ்சம் பீக்கில் இருந்தது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாடி எக்ஸ்போஸ் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி 3 ஹீரோயின், அந்த 3 ஹீரோயினுக்கும் ஒரு கதையை கொடுத்து அவரும் நடிக்கிறேன்னு சொல்லி அந்த படத்தை டிரைவ் பண்ணது அப்படிங்கிறது அந்த டைமில் அந்த கட்ஸ் வந்து கமல் சாருக்கு இருக்கிறது இப்போ யாருக்குமே கிடையாது, இப்போல்லாம் ஒருத்தனும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து கமல் சாரே அவ்வளோ எலிவேட் பண்ணி பேசுகிறாங்க. நிஜமாக தானேங்க, நீ யோசிச்சு பாருங்கள், அந்த டைமில் அந்த மாதிரி படம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தோமா? அதுதான் கமல் சார் கிட்ட இருக்கிற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபயர் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்க முடியுது அப்படிங்கிறது தான். ஒரு கட்ஸ் அந்த டைமில் இருந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அடுத்து இந்த ஆதவன் சொல்லிட்டு இந்த லியோ படத்தை கழுவி ஊற்றிட்டு இப்போ கூலிக்கு வந்து சொன்னோடனே, இது இவன் மட்டும் கிடையாதுங்க, நிறைய பேர் வந்து Kanguva, Retro, Indian 2, Thug Life இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் போச்சு. அப்போல்லாம் வந்து அமைதியாக வாயில வடை சுட்டு தான் இருந்தானுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி நீங்கள் பேசுகிறீங்க, கூலியில் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதுக்கு ஒன்றும் காரணம் கிடையாது, பெரிய வெயிட்டு கை கலாநிதி. சரியா? அந்த சிவப்பு சக்கா இருக்கான் பாருங்க, பெரிய வெயிட்டு கை. இன்னைக்கு ஆடியோ லான்ச்சில் சிவப்பு சக்கா போட்டு ஒருத்தன் பேசிகிட்டு இருந்தான்ல, அவனை தான் சொல்கிறேன்.
அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த மாதிரி காசை கொடுத்து எல்லாருக்கிட்டையும் வந்து கரெக்ட் பண்ணி எல்லாத்தையும் வந்து அமுக்கி வச்சிடறான். ஸோ அந்த இதில் உண்மையான ரிவ்யூ வந்தால் கூட அதை வந்து அடங்கிடுது அப்படிங்கிறது தான் ரஜினி. ஆனால் பழைய ஆள் தான், கைவசம் எத்தனை பேர் வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் வந்து தோணுது. அடுத்து ரவி, நம்ம மாட்டு ரவி இருக்கார்ல, கமல் சாரை வந்து சங்கரத்துன்னு சொன்னவர், அவரு கெஞ்சிட்டு இருக்காப்புல, ஐயா சாமி பிச்சை போடுங்கய்யா, ஜாமீன் கொடுங்கய்யா அப்படின்ற மாதிரி. ஸோ நாளைக்கு அது வந்து இயரிங்க்கு வருதான். ஸோ வந்துட்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். விடமாட்டோம்ல அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.